கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. பந்தம் தேடும் உன் மூச்சு சந்தன காற்று போலாச்சு. ஜல்லிக்கல் சாலையில் நீ போக வைரக்கல் சாலை உண்டாச்சு. முற்றத்தை இருள் சூழாதே, ஒளி வீசும் நிலா உன்னை கண்டாலே. சுற்றத்தை துயர் தீண்டாதே, அன்பு வேடு என்று கட்டிக்கொண்டாயே. ஆளுக்கொரு கானம் உண்டு, அதன் ஆதார ஸ்ருதியே நீதானே. சோகத்தையும் வாழ்கவென்று சொல்லும் தைரிய ராகம் கண்டோமே.
அக்கா,
உள்ளவாமா?
கறி வாங்கிட்டு வர சொன்னாங்க அக்கா.
ஆமாம்மா, சொல்லிட்டு தான் போனாங்க. எவ்வளோ ஆச்சுமா?
இல்ல காசு கொடுத்துட்டாங்க. என்ன சமையலெல்லாம் தடபுடலா ஆகுது போல.
ஆமாம்மா, இன்னைக்கு பசங்க ஹாஸ்டல்ல இருந்து வராங்கல்ல, அதுங்க பாவம் அங்க என்ன சாப்பிட்டதோ என்னமோ, அதான் வாய்க்கு ருசியா செஞ்சு போடலாமேன்னு சமைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம், சரி சரி.
அம்மா, அம்மா, அப்பா வந்துட்டாருமா, உன்னை வீட்டுக்கு வர சொன்னாருமா.
என்னம்மா? ஆ, மனுஷன் வந்துட்டாரா? நல்லவங்க வீட்டுல இருந்தாலே உங்க அப்பனுக்கு பிடிக்காதே. அக்கா, நான் போய் அவருக்கு டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிம்மா, நீ போயிட்டு வா.
வா போலாம்.
அம்மா அம்மா அம்மா, சாத்தியான குழந்தைங்களோட வரும்போது அவங்க எல்லாருக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுமா.
என்னப்பா? ஐயோ, என்னப்பா சொல்ற?
ஆமாம்மா, அவங்க எல்லாரையும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்கம்மா.
எந்த ஹாஸ்பிட்டல்பா?
வாங்கம்மா, நான் கூட்டு போறேம்மா.
இருப்பா, நான் வீட்டை பூட்டிட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வாங்கம்மா.
அக்கா, உங்களுக்கு ஒண்ணும் இல்ல, பொழைச்சுப்பீங்க.
சரி, நீ இப்ப எப்படி கலெக்ட் பண்ணுவ?
இரு வரேன்.
ம்.
யாரு
தேவ், நான் தான் ருத்ரா.
உள்ளவா? ருத்ரா? என்ன ருத்ரா, கதவெல்லாம் தட்டி பெர்மிஷன் கேட்டுட்டு இருக்க? ஏன் ரூம்க்கெல்லாம் பெர்மிஷன்லாம் தேவையே இல்லை, நீ எப்ப வேணாலும் வரலாம். அப்படிதானே ஹாஸ்டல்ல திடீர்னு வந்து உள்ள நுழைவ? இப்ப மட்டும் என்ன புது பழக்கம்?
அப்ப தேவ் தனியால இருந்த, இப்ப அப்படி இல்லையே. நீ உன் ஒய்ஃபோடல இருக்க. இப்ப பவித்ரா வந்தா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
ஆம், நீ சொல்றதும் சரிதான். ஆமா, ஏதாவது முக்கியமான விஷயமா?
என் போன்ல பேலன்ஸ் இல்ல, உன் போன்ல இருந்து ஒரு கால் பண்ணிக்கலாமா?
ஏ ஷூர், பண்ணிக்கோ.
ம். பவித்ரா எங்க தேவ்?
ம், நேத்து அவங்க அண்ணன் குழந்தைய கூட்டிட்டு வந்தோம்ல, அவளை கொண்டு போய் அவ வீட்டுல விட்டுட்டு சைட்ல கொஞ்சம் வேலை இருக்குன்னு போயிருக்கா. ஏ, யாரு?
ஆ தேவ், பவிதான் பண்றாங்க.
பவியா? ஆ சொல்லு பவி.
தேவ்,
ஏ ஏ பவி, என்னாச்சு? எதுக்கு அழற?
நான் அம்மாவை அண்ணன் வீட்டுல விட்டுட்டு சைட்டுக்கு போயிட்டு இருந்தேன். அப்போ
எந்த இடத்துல?
சைதாப்பேட்டை ரோட்ல.
யாரோட உயிருக்கும் ஆபத்து இல்லையே?
இல்ல, இப்போதைக்கு என்னால ஒன்னும் சொல்ல முடியல தேவ்.
அழாத பவித்ரா, யாருக்கும் எதுவும் ஆகாது. நான் உடனே புறப்பட்டு வரேன். ஆ, எனக்கு தெரிஞ்ச ஆட்டோக்காரர் ஒருத்தர் இருக்காரு.
என்னாச்சு தேவ்?
ஒய்ஃபு குழந்தைங்களோட வெளியே போயிருக்காரு. அவங்க ஆட்டோ ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான். அவங்க ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காங்களாம். நான் உடனே போய் அவங்கள பார்க்கணும். சரியா?
சரி,
என்னாச்சு?
சக்சஸ். இதை பார்.
ஒன்னும் ஆகாதுண்ணே, நீங்க வேணா பாருங்க, அவங்க கண்டிப்பா நல்லபடியா திரும்பி வருவாங்க. தயவு செஞ்சு அழாதீங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணே.
சாத்தியா,
அம்மா பாத்தீங்களாம்மா என்னோட நிலைமைய பாத்தீங்களாம்மா? நான் யாருக்கு என்னம்மா பாவம் பண்ணேன்? ஐயோ, எனக்கு ஏம்மா இப்படி எல்லாம் நடக்கணும்?
ஐயோ சாத்தியா, முதல்ல நீ அழறத நிறுத்து. யாருக்கும் ஒண்ணும் ஆகாது, தைரியமாயிரு.
தம்பி, தம்பி.
பாருங்க, ஒன்னும் ஆகாது, தைரியமா இருங்க. அழாதீங்க அழாதீங்க, ஒன்னும் ஆகாது, தைரியமா இருங்க.
பாண்டியன், என்னாச்சு?
ஆக்சிடென்ட் பண்ண வண்டியை சீஸ் பண்ணிட்டோம். யாரும் இது வரைக்கும் சரண்டர் ஆன மாதிரி தெரியல. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வண்டியை வச்சு யாருடைய வண்டி, யார் டிரைவ் பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ஏன் பாண்டியன், இது ஏதாவது சதியா இருக்குமா? இல்ல
இல்லை, அப்படி சொல்ல முடியாது தேவ். ஏன்னா இன்றைக்கி ரோட்டில் ஆக்சிடென்ட் நடக்கிறது சர்வசாதாரணமாக நடக்கிறது தான். அந்த மாதிரி தான் இதுவும் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆம், இல்ல வண்டியை விட்டு இறங்கி ஓடி இருக்காங்களே, அதான் கேட்டேன்.
ஆக்சிடென்ட் நடந்ததும் எங்கே பொதுமக்கள்கிட்ட மாட்டினா அங்கேயே அடிச்சே கொன்னுருவாங்கன்னு பயந்து வண்டி விட்டு இறங்கி ஓடி இருக்காங்க. அதுக்குள்ளே ஸ்டேஷன்லேயோ அல்லது கோர்ட்லேயோ சரண்டர் ஆக வாய்ப்புண்டு. பார்ப்போம். ஆ பவித்ரா, அந்த ரெண்டு பேரையும் நீங்கள் பார்த்தீங்களா?
இல்ல Pandian.
Excuse me, I am sorry. Blood நிறைய லாஸ் ஆனதுனால யாரையும் எங்களால் காப்பாற்ற முடியல.
ஐயோ அம்மா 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 தம்பி
ஐயோ கடவுளே, ஏன் தான் இப்படி எல்லாம் நடக்குதோ தெரியல. இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லப்பா.
அம்மா என்னப்பா?
ஐயோ பாவம் அந்த குழந்தைங்க.
ஐயோ அம்மா.
இது வரைக்கும் தோல்விங்கிற வார்த்தையே கேட்டுட்டு இருந்த எனக்கு இப்பதான் வெற்றிங்கிற வார்த்தையை என் காதுக்கு கொண்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது செய்யணும்டா, செய்வேன், கண்டிப்பா செய்வேன். ஆமா, அந்த ஆட்டோல இருந்த நாலு பேரும் செத்துருப்பாங்கல்ல?
கண்டிப்பாமா, அவங்க உயிர் பழைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
போதும், இது போதும்டா எனக்கு.
அம்மா, வண்டியை அங்கேயே விட்டு வந்துட்டோம். இந்நேரம் போலீஸ்காரங்க வண்டியை சீஸ் பண்ணிப்பாங்கம்மா. பின்னமா பண்றது?
சொன்னது புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுமா.
போங்க. டேய், உங்களை எவ்வளவு சீக்கிரம் வெளியே எடுக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வெளியே எடுக்கிறேன். அது வரைக்கும் உங்க பொண்டாட்டி பிள்ளைங்களை பத்தி கவலைப்பட வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
என்னம்மா நீங்க இதெல்லாம் நீங்க சொல்லணுமா? உங்களை பத்தி எங்களுக்கு தெரியாதா?
இன்னொன்னு சொல்றேன், நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. எந்த சூழ்நிலையிலையும் என் பேரு வெளியே வரக்கூடாது. அப்படி யாராவது ஒளறி கொட்டுனீங்க, இந்த மஞ்சுவை பத்தி தெரியும்ல?
கவலையே படாதீங்கம்மா. செஞ்ச தப்ப ஒத்துக்கிட்டு நாங்க உள்ள போவோமே தவிர உங்களை காட்டி கொடுக்கவே மாட்டோம்.
ம், போங்க.
வாடா.
நிஷா, இன்னும் யாரும் சாப்பாடு எடுத்துட்டு வரலையா?
இன்னும் யாரும் வரல மிஸ்.
சரி, நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடலாம்.
வேண்டாம் மிஸ், நீங்க உங்களுக்கு மட்டும்தான் கொண்டு வந்திருப்பீங்க. நானும் சேர்ந்து சாப்பிட்டா உங்களுக்கு பத்தாம போயிடுமே.
நீங்க என்ன அவ்வளோவா சாப்பிட போறீங்க? இத்தனூண்டு வயித்துக்கு கொஞ்சம் போல சாப்பிடுவீங்க. அது எனக்கு பத்தாம போயிடுமா? வாங்க சாப்பிடலாம்.
சாப்பிடலாமா? சாப்பிடுங்க.
மிஸ், நீங்களும் சாப்பிடுங்க.
ம்
மிஸ், நீங்களும் சாப்பிடுங்க.
ம் சாப்பிடுங்க. ஓ, ரொம்ப நேரமா நீங்க யாரும் வரல. குழந்தை எவ்வளவு நேரம் தான் பசியில இருப்பா. அதான் நான் கொண்டு வந்த சாப்பாட்டையே நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டோம்.
அஞ்சு நிமிஷம் குழந்தை பசியில இருந்தாலும் லேட்டா சாப்பிட்டாலும் ஒன்னும் ஆயிடாது. என் வீட்டு குழந்தைக்கு எப்ப சாப்பாடு கொடுக்கணும்னு எனக்கு தெரியாதா? நிஷா குட்டி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண மாட்டீங்களா? உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்னு பாட்டி கிட்ட கேட்டு கேட்டு செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்காக யாராவது சாப்பாடு கொடுத்தா சாப்பிடலாமா?
இவங்க ஒன்றும் யாரும் இல்லை, என்னோட ஜெனிஃபர் மிஸ். இவங்க அண்ணா டேவிட் அங்கிள் எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு தெரியுமா?
சரி, அவங்க கொடுத்த சாப்பாடு சாப்பிட்டுட்டேன். இப்போ உனக்காக நான் சமைச்சு எடுத்துட்டு வந்ததை யார் சாப்பிடுறது?
வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க. நீங்க தானே சமைச்சிங்க, நீங்களே சாப்பிடுங்க. இல்லனா ஏதாவது நாய்க்கு போடுங்க. மிஸ், நீங்க வாங்க மிஸ்.
குழந்தை தெரியாம ஏதோ துடுக்குத்தனமா பேசிட்டா. நீங்க அதை பெருசா எடுத்துக்காதீங்க. போக போக சரியாயிடும்.
கல்யாணத்துக்கு முன்னாடில இருந்தே நிஷாவை எனக்கு தெரியும். அப்பெல்லாம் இவ இப்படி பேசினதே இல்ல. நான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்பதான் சமீபத்துலதான் அவ இப்படி எடுத்தறிஞ்சு பேசுறா. முதல் முறை அவ அப்படி பேசும்போது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு எனக்கு புரியாம இருந்துச்சு. இப்பதான் ஏன்னு தெரியுது. அது உங்களோட பழக்கம் கிடைச்சதுக்கு அப்புறம் தான்.
பாடம் சொல்லிக் கொடுக்க வந்த டீச்சரு பாடத்தை மட்டும் சொல்லி கொடுத்திருந்தா அவ இப்படி பேசிருக்கவே மாட்டா. ஆனா நீங்க வேற ஏதாவது சொல்லி கொடுத்துருக்கீங்க. நான் பெத்து எடுக்கலனாலும் நிஷா என் குழந்தை. என் குழந்தைய எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும். நான் நல்லா பாத்துக்குவேன். மூணாவது மனுஷங்க என் குழந்தை விஷயத்திலயும் என் குடும்ப விஷயத்திலயும் தலையிடுறத நான் விரும்பல. அது எனக்கு பிடிக்கவும் பிடிக்காது. பாடம் சொல்லிக் கொடுக்க வந்த நீங்க வாங்குற சம்பளத்துக்கு பாடத்தை மட்டும் சொல்லிக் கொடுங்க, வேற எதையும் சொல்லிக் கொடுக்க வேண்டாம். அவளுக்கு எதை சொல்லிக் கொடுக்கணும் எதை சொல்லிக் கொடுக்க கூடாது அப்படிங்கறத சொல்லிக் கொடுக்க அவ அம்மா நான் இருக்கேன். இது என்னோட வேண்டுகோள் இல்ல, எச்சரிக்கை.
உங்களோடய சேர்த்து என்னையும் கொண்டு போயிருக்க கூடாதா? உங்களை விட்டு நான் எப்படிடா வாழ போறேன்? அப்பா, அம்மா, அம்மா, கடவுளே.
சாத்தையா, என்னோட கெட்ட நேரம் உங்களையும் பாதிச்சிருச்சே சாத்தையா.
அம்மா, நீங்க ஏம்மா அப்படி நினைக்கிறீங்க? ஏன் கெட்ட நேரம் தாம்மா என்னை இப்படி ஆக்கிடுச்சு. எனக்கு குடும்பம் இருக்கக்கூடாதுன்னு என் தலையில எழுதி இருக்கு. அதுக்கு நீங்க என்னம்மா பண்ணுவீங்க? யாருக்கு என்ன எழுதி இருக்குன்னு அதுதானே அமையே. எல்லாம் தலையெழுத்து தலையெழுத்து தலையெழுத்து. ஐயப்பா.
ஏய், யார் நீ? எதுக்கு வீடியோ எடுக்கிற?
இல்ல மேடம், சும்மாதான்.
ஏய், யாரா நீ? எதுக்குடா வீடியோ எடுக்கறீங்க?
இல்ல சார், நானும் ஒரு ஆட்டோக்காரன் தான்.
ஏய், ஆட்டோக்காரனா இறந்தவங்களை வீடியோ எடுப்பியா?
நீங்க எதுக்கு கேக்குறீங்க?
என்னாச்சு தேவ்?
பாண்டியன், யாருன்னு தெரியல, ஏதோ வீடியோ எடுத்துட்டு இருந்தான். கேட்டா ஆட்டோக்காரன்னு சொல்றான்.
நான் கூப்பிட்றேன். அவன் ஆட்டோக்காரனா உங்கள் ஸ்டாண்டில் பார்த்துருக்கீங்களா?
இல்லைங்க, நாங்கள் பார்த்ததே இல்லைங்க.
இல்லை சார், அவன் இந்த ஏரியாவே இல்லை சார்.
அண்ணே, அவனை பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு தெரியுமா?
இல்ல சார், நான் அவனை யாருன்னு சரியா கவனிக்கலையே.
பாண்டியன், எனக்கு என்னமோ இது தப்பா தெரியுது. யாராவது சரண்டர் ஆனாங்களா?
அதை பற்றி தான் நான் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தேன். இது வரைக்கும் எந்த ஸ்டேஷன்லையும் யாரும் சரண்டர் ஆகலை. ஒருவேளை கோர்ட்டில் ஆயிருக்காங்களான்னு தெரியல. அப்படி கோர்ட்டில் சரண்டர் ஆயிருந்தா நாளை காலையில் தான் தெரியும்.
அவன் அந்த பக்கம் வந்த பஸ்ல ஏறி எஸ்கேப் ஆயிட்டான் சார்.
பாத்தீங்களா பாண்டியன், பாத்தீங்களா? அவன் நல்லவனா இருந்தா எதுக்காக தப்பிச்சு ஓடணும்? எனக்கு என்னமோ இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்கும்னு தோணுது.
ஆ சரிப்பா, நேரம் ஆகிட்டே போகுது. ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க. சும்மா பேசிட்டே இருந்தா என்ன அர்த்தம்?
ச்சே, என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே. அந்த பவித்ராவோட குரல் வேற கேட்டுச்சு, திடீர்னு வீடியோ கட் ஆயிடுச்சு. யார முதல்ல பொலி போடணும்னு நினைச்சேனோ அந்த ஆளு குத்து கல்லாட்டம் இருக்கான். குடும்பமே போய் சேர்ந்திருக்கும்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். அந்த சந்தோஷம் இவ்ளோ சீக்கிரம் காணாம போகும்னு நான் நினைக்கலையே.
மேடம்,
ஏய், என்னாச்சு? ஏன் பாதியிலேயே கட் ஆயிடுச்சு?
எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருந்தது மேடம். திடீர்னு கூட்டத்தில் இருந்த ஒரு லேடி என்னை பார்த்துட்டாங்க மேடம். அவங்க கத்த ஆரம்பித்த உடனே அங்கே இருக்கிறவங்கலாம் என்னை பிடிக்க பார்த்தாங்க மேடம். அவங்க கிட்டேருந்து தப்பிக்க முயற்சி பண்ணதில் என் மொபைல் அங்கே எங்கேயோ விழுந்துடுச்சு மேடம். அதனால தான் கால் கட் ஆயிடுச்சு மேடம்.
அப்போ அந்த போன் உங்ககிட்ட இல்லையா?
அதான் விழுந்துடுச்சுன்னு சொன்னேனே மேடம்.
இடியட்! சாதாரணமா எங்கேயோ விழுந்துடுச்சுன்னு சொல்ற.
அதை வச்சு யார் என்ன மேடம் பண்ண முடியும்?
யாரு என்ன பண்ண முடியுமா? எனக்கு நீ வீடியோ கால் பண்ணிருக்க, அத செக் பண்ணாங்கன்னா அவ்வளவுதான். அதுலயும் அந்த இன்ஸ்பெக்டர் பாண்டியன் வேற அங்க இருந்திருக்கான். காத்துல வர வாசத்தை வச்சே களவாணி பயல பிடிக்கிறவன். நீ என்னடான்னா ஆதாரத்தோட அங்க விட்டுட்டு வந்திருக்க. போச்சு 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 போச்சு, எல்லாம் போச்சு. நீ பண்ணுன மடத்தனத்தால என்னையும் கொண்டு போய் உள்ள வைக்க போறாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் ஆகாது மேடம்.
என்னடா ஒண்ணும் ஆகாது? லட்டு மாதிரி ஆதாரத்தை விட்டுட்டு வந்துட்டு ஒண்ணும் ஆகாதுன்ற.
என் நம்பருக்கு வேணா கால் பண்ணி பார்க்கட்டுமா?
கால் பண்ணி கால் பண்ணி என்னடா பண்ண போற?
கால் பண்ணா யார் கையிலையாவது கிடைச்சிடுச்சா இல்லை அங்கேயே எங்கேயாவது கிடக்குதான்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல மேடம்.
முட்டாள் முட்டாள் முட்டாள். நீ செஞ்ச வேலை தான் முட்டாள்தனமா இருக்குன்னா நீ பேசுற பேச்சுலயும் அதே முட்டாள்தனம் தான் இருக்கு. சும்மா கிடந்தாலாவது ஏதோ ஒரு மூலையில கிடக்கும்டா. இப்ப நீ போன் பண்ணி சத்தம் கேட்டு எவனாச்சும் எடுத்து என் நம்பரை வச்சு என் மேல கம்ப்ளைண்ட் குடுக்கணும்ன்ற, நீயே போய் உள்ள உட்காந்துக்கன்னு சொல்ற, அப்படித்தானே? இத பாருடா, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த மொபைல் உன் கைக்கு வரணும். அடுத்த கொஞ்ச நேரத்துல அது என் கைக்கு வரணும், புரிஞ்சுதா?
ம் சரி, வரேன் மேடம்.
போ.